ம் அந்த மாதிரி சாப்பிட்டா சாப்பிட்ட மாதிரியே இருக்காது.
ம் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இரவு வணக்கம். பார்த்திங்கன்னா நைட் ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து தீபாவளி அடுத்த நாள். காலையிலேருந்து பார்த்திங்கன்னா மழையில் அந்த வேலை இந்த வேலையும் சின்ன சின்னதாக எல்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்க. இன்றைக்கி காலையில் நேற்று நைட்டு தீபாவளிக்கே பார்த்திங்கன்னா படம் எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு தூங்கும்போது லேட் ஆயிடுச்சு. பத்தரை மணி ஆயிடுச்சு படம்லாம் பார்த்துட்டு. அப்புறம் காலையில் எந்திரிச்சு பார்த்திங்கன்னா மழை பேஞ்சிக்கிட்டே தான் இருந்துச்சு. அப்புறம் நான் காலையில் எந்திரிக்கும் போது பார்த்திங்கன்னா ஒரு ஏழரை மணி ஆயிடுச்சு. அப்புறம் தம்பி பார்த்திங்கன்னா எந்திரிச்சதுமே காலையில் அவன் தான் தோசை சுட ஆரம்பித்தான். எங்களுக்கு எல்லாமே அவன் தான் தோசை சுட்டு கொடுத்தான். காலையில் வந்து சாப்பிட்டோம். அப்புறம் இதுதான் நம்ம வந்து எப்பயுமே மதியம் சாப்பிட மாட்டோம் இல்லைங்களா, அதனால் இப்போ வந்து தோசை சுடலான்னு சொல்லிட்டு தோசை சுட்டுட்ருக்காங்க. என்ன தோசைன்னு பார்த்திங்கன்னா கறி தோசை செய்கிறாங்க. இங்கே பாருங்கள், தம்பி தான் வந்து சுட்டுட்ருக்கான். கறி எல்லாமே குழம்பு வச்சுருந்தோம் இல்லைங்களா, அது அப்படியே இருந்துச்சு. காலையிலேயே தோசை வந்து கறி தோசை தான் வந்து சுட்டு கொடுத்துருந்தாங்க. நான் வந்து சாப்பிடல. இன்றைக்கி வந்து அமாவாசை அப்படிங்கிறதுனால கறி தோசை வந்து சாப்பிடல. சரி இப்போ நைட் ஆயிடுச்சு இல்லை, இப்போ சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால் பார்த்திங்கன்னா
ம்
கறி தோசை செய்கிறாங்க. எப்படி செய்யலாங்கன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய ஹஸ்பண்டோட டிஷர்ட்டுங்க. ஏன்னா குளிருது, மழை சத சத சதன்னு ஏன் இப்படி பெய்யுதுன்னே தெரிய மாட்டேங்குது. அவ்வளோ மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது.
அங்கெல்லாம் கருத்தா பின்னாடி
கோழி கறி பார்த்திங்கன்னா நம்ம
என்னோட பெட்ல
நம்ம நாட்டுக்கோழி இருந்துச்சு இல்லைங்களா, அந்த கோழி வந்து பிடிச்சி நேற்று தீபாவளிக்கு வந்து அறுத்து சமையல் பண்ணியிருந்தோம்.
பின்னாடி போ, பின்னாடி போ. நான் விளையாட்டு
அப்புறம் காலையில் வந்து அந்த குழம்பு கறி எல்லாமே மீதி ஆயிடுச்சு.
உனக்கு நீ நீதான்
சரி அப்படின்ட்டு இன்றைக்கி அமாவாசைங்கள்லாம் காலையில் நாங்கள் யாருமே சாப்பிட மாட்டோம். அதனால் சூடு பண்ணி மட்டும் வச்சிட்டேங்க. சரி ஏன் வந்து வேஸ்ட்டு பண்ணாட்டி, அதனால் சூடு பண்ணி வச்சுருந்தோம்.
விளையாடவே கூடாது.
தம்பி காலையிலேயே ஒரு கறி தோசை போட்டு சாப்பிட்டாங்க. ஏய் நீங்களும் போட்டு சாப்பிட்டீங்களா? அப்போ அவங்களும் சாப்பிட்டாங்களா? நீ மட்டும் தான் சாப்பிட்டியா?
இன்னும் யாருமே கறி சாப்பிட மாட்டேன்ட்டாங்களே.
ஓ, அவங்களும் சாப்பிட மாட்டேன்ட்டாங்களா? அதனால் பார்த்தீங்கன்னா தம்பி மட்டும் ஒரு கறி தோசை போட்டு சாப்பிட்ருக்காங்க. நல்லா தான் இருக்கிறாங்க. சரி எங்களுக்கு ஒன்று போட்டு கொடுத்துரு அப்படின்னு சொன்னோம். அப்பாவுக்கு மட்டும் கறி தோசை ஏன்டா நான் மட்டும் எனக்கு மட்டும் தான் ஊற்றுவேன்னு பார்த்தா அப்பாவுக்கும் ஊற்றுறேன்.
வேணாமாப்பா?
ம் குடு குடு பார்ப்போம்.
லெமன் சாப்பாடு எப்படி இருக்குது?
ம்
நல்லா இருக்கா இல்லையா?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? இந்த லெமன் சாப்பாடு பார்த்தீங்கன்னா வச்சு ரெண்டு நாள் இருக்குமா, முந்தானத்து வச்சோம். ம் இந்த லெமன் சாப்பாடு பார்த்திங்கன்னா ஒயிட் சாப்பாடு வச்சு ரெண்டு மூணு நாள் முந்தா நேற்று வச்சோங்க. அது பார்த்திங்கன்னா நேற்று தான் வந்து விடிஞ்சு மதியமாக கொஞ்சம் எலுமிச்சை சாறு ஊற்றி அப்புறம் கொஞ்சம் உப்பு எல்லாம் போட்டு சும்மா பெரட்டி மட்டும் தான் வச்சுருந்தேன். அப்புறம் இப்போது சாப்பிடலான்னு சொல்லி தாளித்தேன். சாப்பாடு வந்து அப்படியே தான் இருக்குது, கெட்டெல்லாம் போடல.
சரி.
கெட்டு போகல, சூப்பராக பாருங்கள் இருக்குது. பெரிய சட்டியில் போட்டு முறுக்கு சுட்டுறோம் இல்லைங்களா, அதுலேயே போட்டு நல்லா தாளிச்சாச்சு. பழைய சாப்பாடு எது மின் மீந்து போனாலுமே கொஞ்சம் புளி புளி சாப்பாடு வேணும்னா புளி கரைசலை ஊற்றிக்கலாங்க.
நீ பாத்துக்க.
புளி கரைசலை ஊற்றி கொஞ்சம் உப்பு, மஞ்சத்தூள் இது மூணும் போட்டு நல்லா பெரட்டி வச்சிட்டோம்னா வைங்களேன், ரெண்டு நாளைக்கும் நல்லாயிருக்கு. நான் வந்து சரி லெமனை ஊற்றி வச்சிடலான்னு சொல்லி ஊற்றி அப்புறம் இப்போ தான் தாளிக்கிறேன்.
ம். நீ கறி அந்த வண்டி என்ன இருக்குது?
தாளிச்சிட்டேன். அப்புறம் கொடுத்தங்காட்டி சரி ஓகே, பாப்பா ரெண்டு பேரும் சாப்பிட்டாங்க, தம்பியும் சாப்பிட்டான்.
இது இங்க வச்சிரு.
சரி வந்து உங்களுக்கு நான் கறி தோசை ஊற்றி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு தம்பி வந்து கறி தோசை ஊற்றிட்டு இருக்காங்க.
நான் எந்த வண்டியே காக்கக்கூடாது. கறி துணியாப்பா?
உன் காலுக்கு பின்னாடி பாரு, கீழே என்ன இருக்கு?
ஏன் காலுக்கு பின்னாடியா?
நாட்டுக்கோழி வந்து பார்த்திங்கன்னா நேற்று நம்ம அறுத்ததெல்லாம் ஒரு மூணு கிலோ வந்துச்சுங்க வெயிட்டு போட்டப்போ.
ம்.
அப்புறம் அதை அறுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாம் க்ளீன் பண்ணி அறுக்கும்போது ரெண்டரை கிலோ தான் வந்துச்சு. அது நேற்று வந்து பிரியாணி செஞ்சுருந்தோம். பிரியாணியெல்லாம் சாப்பிட்டு சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க.
ஓகேப்பா.
அப்பாடி
இரு, அடுத்து நான் தான் வைக்கணும். நீ எப்படி வைக்கலாம்?
அப்பாவுக்கா
நான் தான் இப்ப ஜெயிச்சேன். பைத்தியக்காரி ஜெய்.
எப்படி நல்லா இருக்கா?
ம். இப்போ தான் சாப்பிட்றேனே நான் இந்த மாதிரி கறி தோசை.
ம் அப்படிங்கப்பா, கடையில் சாப்பிட்டது இல்லையா இன்னும்?
கடையில் கறி தோசை வாங்குறதே இல்லை. கறியே சாப்பிட மாட்டேன் அதிகம் கடையில்.
ம் மீதி கறி ஆயிடுச்சுன்னா இப்படி போட்டு சாப்பிட்ற வேண்டியதுதான். அது எங்கே சின்ன சின்னதாக பீஸ் கட் பண்ணணும்.
ம்.
ரெண்டாவதாக தோசை பார்த்தீங்கன்னா எனக்கு ஊற்றுறாங்க. ஃபஸ்ட்டு தோசை வந்து எங்கள் அப்பாவுக்கு. கறி கட் பண்ணிவிட்டு இல்லையா
கறி இல்லை. ம்.
ஒரு கேடு
கட் பண்ணணுமா? அது முதலே கட் பண்ணி வச்சுருக்கணும். அந்த தோசை வேகும்போது இது வந்து கட் பண்ணி வச்சுருக்கணும்.
கறி லைட்டாக வேகட்டும்.
இரு, ஏன்னா எனக்கு பிடிச்சி போட்டு எடுத்து வைய. நான் தான் வைக்கணும். நீ நைன் வச்ச அப்புறம் நான் தானே வைக்கணும்.
இதானே ரெண்டு டைம் ஜெயிச்சுட்டேன்.
எடுத்து வைடி, நான் தண்ணி வைக்கணும்.
போ அப்பா, நீ ஏன் கிள்றப்பா? ஏமாத்துக்காரி.
ஏங்க?
ம்
எடுத்து வெடி ஏமாத்துக்காரி.
நிப்பாட்டவா?
ம்
நான் தானே வச்சேன்.
ஏமாத்துக்காரி, எடுத்து வை. ஏமாத்துக்காரி.
காலையிலே தோசை சுட்டது பார்த்திங்கன்னா நல்லா இருந்துச்சுங்க. நான் சுடுறதை விட தம்பி வந்து சுட்டிருந்த தோசை வந்து நல்லா இருந்துச்சு. அதனால தான் சரி நீயே சுடுறா அப்படின்னு சொல்லிட்டு
வெய்யு.
அவன் சுடுற தோசை நல்லா இருந்துச்சு காலையில். நான் சுடுறதாவது இதாக வரும்.
அதெல்லாம் நல்லா தான் இருக்கு.
ஆ
ஆனால் நீங்கள் சொல்கிறது வந்து வேலை செய்யாமல் இருக்கிறதுக்கோசரம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம் ம்
அப்படிலாம் இல்லை தோசை ஆதிஸ், அப்படிலாம் இல்லை. தோசை உண்மையுமே நல்லா இருந்துச்சு. அதனால தான் உன்னையே சுட சொன்னேன்.
என்ன அப்படியே இருக்குமா?
நான் சொல்றேன், ஜே இல்லைன்னா கியூ இல்லைன்னா கே.
கே.
அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வாத்து முட்டையில் வந்து தோசைங்க.
போதுமா வெங்காயம்?
ம் போதும்.
ஏ.
தேய்க்கிறதுக்கு மட்டும் வச்சுட்டு மீதிலாம் அரிஞ்சிரு.
கே.
இன்னும் முட்டை வந்து வாத்து பசங்க போட்டுட்டு உடச்சிட்றாங்க. ஏங்க இது வாத்து முட்டை என்ன முட்டை?
ம் பத்து மட்டும் தான்.
சரி,
வாத்து முட்டைங்க. இது பாருங்கள் உடஞ்சிருச்சு. சரி ஒரு வாத்து முட்டை தோசை ஒன்று போட்டுடலான்ட்டு.
நீ சொல்லு. நான்
வேற எது பார்க்குறீங்க? டென் கூட பார்க்கலாம், பிரச்சனை இல்லை. இல்லை, என்கிட்ட நயன் இல்லை, ஸோ எனக்கு நயன் தான்.
நான்
ஏதோ ஹார்ட் இருக்கிற நைனா
ஆத்துக்கிறேனா?
ஹார்ட் போட்டிருக்கோம் அந்த நைன்ல. நீ ஒரு ஒரு நைன்ஸாக பார்த்து
முட்டை போட்டுட்டாமா?
ம்
அந்த நைன்ஸில் எதுன்னு நான் சொல்றேன்.
நீ எது பாக்குற புரிஞ்சுச்சா?
ம் நைன்ஸ் மட்டும் இங்கே அடுக்கி வை.
இல்லாம எடுத்துக்கூட புரிஞ்சுச்சா?
நல்லா சளி பிடிச்சி வச்சுங்க. மழை பெய்யுது இல்லை,
இல்லை, எல்லாமே வைக்க மாட்டேன், ஏதோ ஒன்று தான்.
இல்லையா?
நல்லா சளி.
எல்லா நைன்ஸையும் அடிக்கவே அதில் ஏதோ ஒரு நைன்ஸ் நான் சூஸ் பண்ணியிருக்கேன். ஓகே,
முட்டை வந்து உடைய மாட்டேங்குது அம்மாங்க.
வந்துச்சு. வெயிட் பண்ணேன், நான் போய் குழம்பு ஊற்றிட்டு வரேன்.
ஏய் கண்ணு மூடு.
இனிமேல் குழம்பு மட்டும் செஞ்சு கொடுத்தா போதும். தோசை சுட்டுருவையா தீச?
ம்.
என்ன போடுற? பெப்பரா?
உப்பு, பெப்பர்.
உப்பு பெப்பர்.
பெப்பர் எது?
ஊ பயமாக இருக்குது. திருப்பிடுவியா? திருப்பிடுவியா?
பட்டன் இருந்தது.
திருப்பிடுவியாடா? இது என்னடா துணி துவைக்கிற மாதிரி தண்ணி தெறிக்குமே.
நான் காமிக்கிட்டா என்னோட
வெங்காயம் அளவாக போடணும், ரொம்ப போட்டால்.
ஒத்தி வெய்ய இல்ல.
என்னது அது? வெங்காயம் மட்டும் தனியாக வந்துச்சா? அடுப்பு கம்மியாக வச்சு விடு.
ம்.
அடுப்பு கம்மியாக வை, தீயுது.
எடுத்துட்டா?
ம் ம்
ம்.
தோசை பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சுங்க. கறி தோசை. ம் நல்லாயிருக்கு. ஓகேங்க, தோசை வந்து சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நானும் சாப்பிட்டு முடிக்கிறேன். பைங்க.